அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வினுடைய அருளையும் நபியினுடைய நேசத்தையும் நல்லவர்களுடைய துவா பரக்கத்தையும் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய பெற்றோர்கள், குடும்பத்தார்கள், உஸ்தாதுமார்கள், ஷேகுமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் ஆதரவைத்தவனாக இன்றைய பாடத்தை ஆரம்பிக்கின்றேன். நம்ம ஏற்கனவே தனி எழுத்துக்களை பற்றி படிச்சுட்டோம், ஜபருடைய பாடத்தை பற்றி படிச்சுட்டோம், ஜேருடைய பாடத்தை பற்றி படிச்சுட்டோம், அதே மாதிரி பேஷுடைய பாடத்தை பற்றி படிச்சிட்டோம். இப்போ ஒரு சிறு பயிற்சி, இந்த மூணு பாடத்தையும் சேர்த்து ஒரு சிறு பயிற்சி நம்ம படிச்சுக்கொள்ள போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு எழுத்துக்களை வந்து சும்மா எழுத்துக்களை மட்டும் படிச்சுட்டு போகிறோம். சேர்த்து படிச்சுக்கிட்டோன்னு சொன்னால் அடுத்த பாடங்கள் போக போக ரொம்ப ஈஸியாக சுலபமாக இருக்கும் என்பதற்காக வேண்டி ஒரு சிறு பயிற்சி பாடம் நம்ம நடத்த போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம நல்லா பெருசாக்கிடுறேன். இப்போ பாருங்கள், இந்த கட்டத்துக்குள்ளே மூணு எழுத்து இருக்குது. ஆரம்பமாக ஜபருடைய பாடம் படித்தோம் பார்த்தீங்களா? அந்த ஜபருடைய பாடத்துக்கு தோதுவாக நம்ம வந்து ஒரு பயிற்சி கொடுக்க போகிறோம். ஜபருடைய பாடத்துக்கு தோதுவாக. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் எழுத்து தால். தால் அதாவது நுனிநாக்க நுனி பல்லுல வச்சு தால் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்து. தால் ஜபரு த, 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 தால் ஜபரு த, புரியுங்களா? அப்போ தால் ஜபரு தா, காஃப் ஜபரு கா, த க, தா கா அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம தமிழில் வந்து தா கான்னு சொல்லுவோம். நீட்டுறதா இருந்தால் தா கா அப்படின்னு நீட்டுவோம், நீட்டக்கூடாது. தக்க தக்க, அதுதான் அரபியினுடைய இது. தக்க ரே ராஜபரு ர, தக்க ர. நம்ம தமிழில் சொல்லும் போது ராஜபர் ரா அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதே நீட்டி சொல்லும் போது ரான்னு சொல்லுவோம். ஆனால் அரபியில் வந்து தக்க ர, அவ்வளோதான். தக்க ர. தால் ஜபரு த, காப் ஜபர் க, ராஜபரு ர, தக்க ர, தக்க ர. புரிஞ்சிருச்சு? இப்போ தக்க ர மூணு எழுத்து சேர்த்து படிச்சிட்டோம். தக்க ர. இல்லை உங்களுக்கு ரெண்டு எழுத்து நீங்களே சேர்த்து படிக்கிறதா கூட நீங்களே ஜபருடைய பாடத்தை எடுத்து, உதாரணமாக ஷீன் ஜபரு ஷ, ஃபா ஜபரு ஃப, ஷ ஃப அப்படின்னு நீங்கள் சேர்த்து சேர்த்து படிக்கலாம். ரெண்டு எழுத்தை நீங்கள் சேர்த்து சேர்த்து கூட படித்து பழகலாம். அதே மாதிரி இந்த மூணு எழுத்து நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் மூணு எழுத்தை எடுத்து, ஏதாவது ஒரு மூணு எழுத்தை எடுத்து ஜபருடைய பாடத்தில் மட்டும் மூணு எழுத்தை எடுத்து நீங்கள் மூணு எழுத்தை சேர்த்து என்ன செய்யலாம், படிக்கலாம். ஹா ஜபரு ஹ, லாம் ஜபரு ல, காஃப் ஜபரு க, ஹல க அப்படின்னு நம்ம படிக்கலாம். எந்த எழுத்தை படிக்கிறீங்களோ அந்த எழுத்தோட எச்சரிப்பை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ இந்த ராலுங்கிறது நுனிநாக்க நுனி பல்லில் வச்சு சொல்லணும். ரால் ஜபர் த, காஃப் ஜபர் க, ரா ஜபர் ர, த க ர, த க ர.
அடுத்தது பாருங்க, நூன் ஜபர் ந, நூன் ஜபர் ந, சாது ஜபர் ச, நச நச. எப்படி நாக்கை வந்து சாதுல எப்படி சொல்லணும்? நாக்கை வந்து முன்னாடி ரெண்டு நாக்கையும் சேர்த்து இப்படி ரெண்டு உதடையும் சேர்த்து, நாக்கு இல்லை உதடு, ரெண்டு உதடையும் சேர்த்து முன்னாடி தள்ளி குவிச்சு அப்படி முன்னாடி தள்ளி சா சா சா. அதான் ரெண்டு நாக்கு உருண்டையாக இருக்கும், ஆனால் விரியக்கூடாது. ஆனால் ரெண்டு நாக்கு நாக்குன்னே வருது, மன்னிச்சுக்கோங்க. ரெண்டு உதடும் ரவுண்டாக இருக்கும், முன்னாடி முன்னோக்கி. நம்ம முன்னாடி யாராவது நின்றாங்கன்னா அவங்கள பார்த்து முன்னாடி நான் அந்த ரெண்டு உதடு வெளியே வந்து ஒரு ரவுண்டுடைய சேஃபில் சாது சாது சாதுன்னு சொல்லணும். இப்போ சாது ஜபர் ச நச, ரா ஜபர் ர நச ர நச ர நச ர. அடுத்தது பாருங்க, இப்போ அந்த ரே ராங்கிற எழுத்தை மட்டும் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா ஒரு பயிற்சிக்காக வேண்டி. இப்போ அந்த ராஜபர் ர ராஜபர் ர வருது, அப்போ அதனால் வந்து அந்த எழுத்துக்களை புரிஞ்சுக்கிறதுக்காண்டி அந்த மாதிரி சொல்லியிருக்கிறான். தால், இந்த தால் கதவு, கதவுல வந்த மாதிரி தால், தால் ஜபரு த, தால் ஜபரு த, ராஜபரு ர, தர தர, சீன் ஜபரு ச, தர ச தர ச தர ச. இப்போ இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், நீங்களே ஒரு 3 எழுத்தை எடுத்து சேர்த்து பாருங்கள். ஒரு 2 எழுத்து எடுத்து சேர்த்து பாருங்கள். 2 எழுத்துல ஜபர் மட்டும், அலிஃப் ஜபரு அ, அப்புறம் மீம் ஜபரு ம, அம அப்படின்னு சேர்த்து பாருங்க. அதே மாதிரி அம, அப்புறம் என்ன செய்யணும், ரே ஜபர் ர, அம ர. இப்போ இதை எப்படி நீங்கள் படிக்கணும்னு சொன்னால், இப்போ இந்த 3 எழுத்து சேர்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு 2 எழுத்து நீங்கள் சேர்த்து தால் ஜபர் த, ராஜபர் ர, தர, ராஜபர் ர, தர, தரன்னு படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்க மனசில் வந்துடும் தரண்டு. அப்புறம் சீன் ஜபர் ச, தர ச, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 3 எழுத்தையுமே சொல்லி த ர ச தர ச அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக த ர தர சீன் ஜபர் ச தர ச அப்படி படிங்க. அதே மாதிரி இங்கே தான் நூன் ஜபர் ந, சா ஜபர் ச நச, ரா ஜபர் ர நச ர அப்படி படிங்க. அதே மாதிரி தால் ஜபர் த, காப் ஜபர் க த க, ரா ஜபர் ர ரக்க ர அப்படின்னு படிங்க. இப்போ இதை கூட நம்ம ரக்கரை எப்படி படிக்கலாம்? தால் ஜபர் த, காப் ஜபர் க தக்க, ரா ஜபர் ர தக்க ர அப்படின்னு நம்ம படிக்கலாம். சரி, அடுத்த ரெண்டாவது லைன் பாருங்க. இப்போ இதில் பாருங்க, ஜேரையும் சேர்த்து சொல்லியிருக்கிறேன். இந்த பாடத்தில் ஜேரையும் சேர்த்து சொல்லியிருக்கிறேன். ர ராஜபர் ர.
ஹா ஜேரு ஹி, ரஹி ரஹி. மீம் ஜபரு ம, ரஹி ம, ராஜபர் ர, ஹா ஜேரு ஹி, ரஹி, மீம் ஜபர் ம, ரஹி ம, ரஹி ம. அடுத்தது பாருங்க, ஹா ஜபர் ஹ. திருப்பி திருப்பி ஒரே எழுத்தா சொல்லிட்டே வர்றேன்னா கொஞ்சம் மனசுல பதிகிறதுக்காக வேண்டி. ஹா ஜபர் ஹ, மீம் ஜபர் ம, ஹமி ஹமி, ரெண்டு எழுத்து சேர்த்துக்கிறணும். அப்புறம் தால் ஜபர் த, ஹமி த, ஹமி த. மூணாவது வந்து அலிஃப் ஜேரு இ, பா ஜேரு பி, இ பி இ பி, லாம் ஜேரு லி, இ பி லி, இ பி லி. ரெண்டாவது லைன் முடிஞ்சப்ப மூணாவது லைனு பாருங்க, பேஷுடைய பாடம். மூணுமே பேஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க. சு, சீன் பேஸு சு, சீன். இப்போ பாருங்க, சீன் வந்து பாருங்க முழுசா பெருசாக இருந்துச்சு. தனித்தனி எழுத்தாக வரும்போதே சீனுங்கிறது பெருசாக இருந்துச்சு, தனி ஒரு பெரிய ரவுண்டு வந்துச்சு. இந்த பாருங்க ரெண்டாவது கடைசியில் பாருங்களேன், கடைசியில் பாருங்க சீன் இருக்கு பாருங்க, அதில் வந்து பெரிய பல்லு ஒன்று வந்துச்சு. அந்த பெரிய பல்லு சேர்த்து எழுதும் பொழுது சாதா பல்லு மாதிரி போயிடும். கொஞ்சம் பார்த்துக்குங்க உருவத்தை. சீன் ஒன்று இருக்குது, தால் ஒன்று இருக்குது, அப்புறம் சீன் ஒன்று இருக்குது. இப்போ சீன் வந்து இப்படி சேரும் பொழுது ஆரம்பத்துல இருந்து மற்ற எழுத்தோடு சேரும் பொழுது அந்த பெரிய பல்லாக இருக்கிற சீன், இப்போ பெரிய பல்லில் சீனில் பெரிய பல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாதாரண பல்லாக போயிடும். ஒரு பாக்ஸ், பெரிய பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, தனி எழுத்துல பாருங்களேன் பெரிய பாக்ஸ் இருக்குது. அப்போ சீன் பேசு சு, தால் பேஷு, தால் பேஷு து, சு து, சு து, சீன் பேசு சு, சு து சு, சு து சு. அதே மாதிரி பாருங்க, காஃப் பேஷு கு. காஃப் வந்து வேற மாதிரி படித்தோம். உள்ளேக்கு ஒரு அதாவது வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் ஏழை தலைகீழ போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி காஃபு போட்டு அதுக்குள்ளே ஒரு அம்சா மாதிரி போட்டிருக்கோம், அம்சா மாதிரி போட்டிருக்கோம். அந்த காஃபுங்கிற எழுத்தை தனி எழுத்து எடுத்து பாருங்க. நான் சேர்த்து வரும்போது இந்த ரூபத்தில் தான் வரும், இந்த வடிவத்தில் தான் வரும். காஃப் பேஷு கு, தா பேஷு கு து, தா பேஷு து. தாவும் பாருங்க நீட்டமாக இருந்துச்சு. இப்போ அது கூட அந்த மாதிரி வரும்பொழுது சுருங்கிரும். அப்போ நம்ம ரெண்டு புள்ளியை வச்சு தான் கண்டுபிடிக்கணும், ரெண்டு புள்ளிகளை வச்சு கண்டுபிடிக்கணும். இந்த எழுத்து பெரும்பாலும் எந்த எழுத்தாக இருக்குன்னு சொன்னால் இது தா. ஏன்னா ரெண்டு புள்ளி உள்ள எழுத்து ஒன்று காஃபு, இன்னும் ஒன்று தா, ரெண்டு தான். காஃபுக்கு ஒரு ரவுண்டு இருக்கும், ஆரம்பத்திலேயே ஒரு ரவுண்டு இருக்கும். ஆனால் இந்த தாவுக்கு ரவுண்டு இருக்காது. கு து, கா பேஷு கு, தா பேஷு து, பா குத்து, குத்து வந்துருச்சா, பா பேஷு பு, குத்து பு, குத்து பு. இப்போ இந்த பழைய தனி எழுத்தோட எடுத்து பார்த்துக்குங்க எப்படி வருது. இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. புக்கை வந்து ஈஸியான புக்கு தான். பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் சொல்லும் பொழுது நீங்கள் முதல் தனி எழுத்துக்கு வந்துடலாம். தனி எழுத்துல தா எப்படி இருக்குது, சேர்ந்து வரும்போது தா எப்படி சேர்ந்து இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். அப்போ குத்து பு.
அதே மாதிரி பாருங்க, சீன் பேசு சு. இந்த சொன்ன பார்த்தீங்களா, தா வந்து 2 புள்ளி இருக்கும். இங்கே பாருங்க, காஃபில் 2 புள்ளி இருக்கு பாருங்க, நடு எழுத்து. அந்த காஃப் பாருங்க இப்படி ரவுண்டாக இருக்குது. ஆனால் தால வந்து ரவுண்டு இல்லை. அப்போ அதை வந்து இதை வச்சு தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். சில நேரங்களில் புள்ளியை வச்சு புரியணும், சில நேரத்தில் ரவுண்டை வச்சு புரியணும். அந்த மாதிரி நம்ம போக போக ஒவ்வொரு எழுத்தையும் தனித்தனியாக புரிஞ்சுக்கிறலாம். சீன் பேசு சு, காஃப் பேஷு கு, சுக்கு சுக்கு, ஃபா பேஷு ஃபு, சுக்கு ஃபு. அடுத்தது ஃபா பேஷு ஃபு, தா ஜேரு தி, ஃபு தி, ஃபு தி, ஹா ஜபர் ஹ, ஃபுதி ஹ, ஃபுதி ஹ, ஃபுதி ஹ. இங்கே பாருங்க, அப்போ எல்லாம் கலந்து வருது பாருங்க. இப்போ இங்கே பேஷு வந்துருச்சு, ஜேரு வந்துருச்சு, ஜபரு வந்துருச்சு. அடுத்தது பாருங்க, இங்கே ஜபரும் பேஷு மட்டும் வந்திருக்கு பாருங்க. காஃப் ஜபரு க, ரா பேஷு ரு, கரு, மீம் ஜபரு ம, கரு ம, கரு ம. அடுத்து பாருங்க, சீன் ஜபரு ச. இங்கே மூணுமே வந்து ஜபரு. சீன் ஜபரு ச. அப்புறம் ஜீம். ஜீம் வந்து எப்படி வந்துருச்சு பாருங்களேன். ஜீம் பாருங்க, ஒரு பெரிய மேலே ஒரு கோடு இருந்து கீழே ஒரு ரவுண்டு இருந்துச்சு. நம்ம இந்த ரவுண்டு கட் ஆயிடுச்சு பாருங்களேன். ஜீம் வந்து அந்த ரவுண்டு கட் ஆயிடுச்சு பாருங்க. ஜீமுங்கிற எழுத்து ஆரம்பத்தில் எப்படி எந்த எழுத்துன்னு பார்த்துக்கோங்க. இது இப்போ சேர்த்து எழுதும்போது எப்படி நடுவில் வரும்போது எப்படி வந்துருச்சுன்னு பார்த்துக்கோங்க. சீன் ஜபர் ச, ஜீம் ஜபர் ஜ, ச ஜ, ச ஜ, தால் ஜபர் த, ச ஜ த. அதே மாதிரி பாருங்க, வாவ் ஜபர் வ, ஜீம் ஜபர் ஜ, வ ஜ, தால் ஜபர் த, வ ஜ த, வ ஜ த. இங்கே பாருங்க, ஜபரும் ஜேரு வந்திருக்கு. ஐன் ஜபர் அ, ஐன், ஐன் ஜபர் அ, மீம் ஜேரு மீ, அ மீ, லாம் ஜபர் ல, அமி ல, அமி ல. காஃப் ஜபர் காஃப் பேஷு கு, தால் ஜேரு தி, குதி. இந்த ரேக்கு வந்து 2 கோடு வந்துருச்சுங்க. ஒரு கோடு மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, ஒரு கோடு மட்டும் வச்சுக்கோங்க. அது ஒரு 2 கோடு தப்பாக வந்துருச்சு. ஒரு கோடு மட்டும் வச்சுக்கோங்க. அப்போ ரா ஜபர் ர, குதி ர, குதி ர. இங்கே வந்து 2 கோடு வந்திருக்குது, தவறுதலாக வந்திருக்குது. ஒரே ஒரு கோடு மட்டும் வச்சுக்கோங்க, ஒரு கோடை ஜபரா வச்சுக்கோங்க. காஃப் பேஷு கு, தால் ஜேர் தி, குதி, ராஜபர் ர, குதி ர. அடுத்து பாருங்க, அலிஃப் ஜபர் அ, மீம் ஜபர் ம, அம, ராஜபர் ர, அம ர, அம ர.
சாது பேஷு சு, ஹா பேஷு ஹு, சு ஹு, ஃபா பேஷு ஃபு, சு ஹு ஃபு, சு ஹு ஃபு. சாது பேஷு சு, ஹா பேஷு ஹு, சு ஹு, ஃபா பேஷு ஃபு, சு ஹு ஃபு. அடுத்து பாருங்க, ஷீன் ஜபர் ஷ, மேலே கோடு வந்திருக்குது. ராஜேரு ரி, ஷரி, ஃபா ஜபர் ஃப, ஷரி ஃப, ஷரி ஃப, ஷரி ஃப. ஃபஸ்ட்டு ரெண்டு எழுத்தை சேர்த்துக்கிறணும், பிறகு மூணு எழுத்தை சேர்த்து படிக்கணும். எல்லா படம் பார்த்துக்குங்க. இப்போ ரக்கர நசர தரச ரஹிம ஹமித இப்லி. மூணாவது லைனு சுதுசு குத்துபு சுக்குஃபு. நாலாவது லைனு ஃபுத்திஹ கரும சஜத. அஞ்சாவது லைனு வஜத அமில குதிர. அந்த அஞ்சாவது லைனில் மட்டும் மூணாவது வார்த்தையில் ரெண்டு கோடு எக்ஸ்ட்ரா வந்துரு, ஒரு கோடு எக்ஸ்ட்ரா வந்துருச்சு, ஒரு கோடு மட்டும் வச்சுக்கோங்க. அமர சுஹுஃபு ஷரீஃப. அல்லாஹ் தஆலா அனைவர்களுக்கும் குர்ஆனை நல்ல முறையிலே ஓதி நல்ல நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்துடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.